அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நேற்று நைட்டு வந்து கொஞ்சம் ரசம் வச்சுருந்தேங்க, அதுவே இருக்குது. அதுவே நான் இப்போ வச்சுட்டேன். அரிசி வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இது குடிக்கிறதுக்காக தண்ணி தாங்க வச்சுருக்கேன். நேற்று வச்ச ரசம் வந்து ஒன்றும் ஆகாதுங்க, நல்லா தான் இருக்கும். அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை எடுத்துகிட்டு இன்னொரு தண்ணி போட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதான். தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. தண்ணி இறக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அரிசி நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு என்னங்க, உங்களுக்கே நல்லாவே தெரியும், டீ தான். டீ இல்லைன்னா நமக்கு வேலையே நடக்காது. அடுத்து நான் டீ வச்சுட்டேன். இப்போ நான் கத்திரிக்காய் தாங்க எடுத்து வச்சேன். கத்திரிக்காய் செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். அடுத்து நான் வந்து தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் ஏன் செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரயான் மட்டும்தான் ஸ்கூலுக்கு போக போகிறான். அஸ்மாவுக்கு வந்து லைட்டாக உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அஸ்மா இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகல. அஸ்மா போகிறது இருந்தால் கொஞ்சம் சைட் டிஷ் வந்து தேவையாக இருக்கும். ரயானுக்கு வந்து அதெல்லாம் தேவையே இல்லைங்க. நீங்களே நிறைய லன்ச் பாக்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் நான் செய்ய போகிறேன். இப்போ டிஃபனுக்கு வந்து தக்காளி சட்னி தேவையாக இருக்குது. அதனால தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது தக்காளி சட்னி மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் நான் செஞ்சுக்கிறேன். தக்காளி வந்து நிறைய தாங்க இருக்கும். ஏன்னா தக்காளி சட்னி ஒன்றும் ஆகாது, நைட்டு கூட வச்சு சாப்பிட்லாம். தக்காளி சட்னி தோசை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கூட எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரயானும் அஸ்மாவும் வந்து அப்பப்போ என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எது பார்த்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கான்வர்சேஷன் இருக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பாண்டிங் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ பாருங்கள், மசாலாலாம் போட்டுட்டேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டுட்டேன். இதெல்லாம் போட்டுட்டு நான் தண்ணி சேர்ப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. இப்போ எண்ணெயிலேயே நல்லாவே இது வதங்கிடும். உப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டேனோ அப்படின்னு எனக்கு தோணுது, தெரியலங்க. சரி பார்க்கலாம். ஓகே, இந்த தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அது வரைக்கும் ரயானை எழுப்பி அவனை ரெடி பண்ணணுங்க. எப்படி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. ஏன்னா அஸ்மா போகல அப்படின்னு சொன்னால் ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணிவிடுவான். அவனை எப்படி சமாளிக்க போகிறேன் அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஹாய்.
இருங்க வரேன்.
ம் ஹாய்.
ஹாய்.
என்னப்பா நீ மட்டும் இருக்கா? அக்கா எங்க?
அக்காக்கு வயிறு வலிக்கு அப்பா நீங்களும் என் அப்பாவும் என்னை விட்டுட்டு அக்காவுக்கு கூட்டிட்டு போறேன்னு
ஆமாம், அஸ்மாக்கு வந்து ஸ்டொமக் பெயின், அதனால் வந்து அப்புறம் போவா அஸ்மா. ரயன் வந்து இப்போவே கிளம்பிடுவார், கரெக்ட் டைமுக்கு போயிடுவார் ரயன். ஆமாம் தானேப்பா? ம் சரி, நான் ஸ்கூலுக்கு.
நான் போயிடுவேன் ஸ்கூலுக்கு எப்பவுமே.
ஆமாப்பா, ரயன் வந்து வெரி குட் பாய், எப்போவுமே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவார் சீக்கிரமாக. சரி கிளம்பலாமா? எல்லாருக்கும் போயிட்டு வரோம்.
பாய்.
பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Evening சொல்லலாம் சரியா? இன்னும் இருக்குது வீடியோ, அப்புறம் முடிக்கலாம். இப்போ போயிட்டு வரோன்னு மட்டும் சொல்லிவிடுங்க.
போயிட்டு வரேன், பாய்.
பாய். எங்கம்மா வந்திருக்க லீவ் போட்டுட்டு? நல்லா இருக்கா? என்ன வாய் திறக்க மாட்டேன்ற? நல்லா இருக்கா இல்லையா? குடிக்கும்போது பேசக்கூடாதா? குடிக்கும்போது பேசக்கூடாதா? சரி வாங்க நம்ம குடிக்கலாம். அவ பேச மாட்டலாம். காலி ஆயிடுச்சு. காலி ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே கண்ணு பாரு டக்குன்னு பாக்குது. காலி ஆயிடுச்சு. இது எனக்கு, நான் கொடுக்க மாட்டேன். இன்னும் எக்ஸ்ட்ராவா போட்டு கொடுத்துருக்காங்க அஸ்மாக்கு. அஸ்மாக்கு ஒரே ஜாலி தான், லீவ் போட்டுட்டு ஜாலி தானே. சரியாயிடுச்சா உடம்பு? சரியாயிடுச்சா? ஐயோ ஜொல்லு வாய் ஏப்ப கூட வந்துருப்பா. பார்த்து மொல்ல மொல்ல மாட்டிக்க போகுது தொண்டை. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்மாக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க போயிட்டு வந்துட்ருக்கோம். இந்த கடையை பார்த்ததுமே நான் இங்கே நின்றுட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்ன நினச்சிட்டேன்னா அது சாதா மக்காச்சோளம் வரும் இல்லைங்க, அதுன்னு நினச்சிட்டேன். ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் தான். எனக்கு வந்து கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது. அவங்கக்கிட்ட கேட்டால் சரி நமக்கு தான் தெரியல போல இருக்குது அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, இல்லைங்க அது ஸ்வீட் கார்ன் இல்லை, அது எலசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்வீட் கார்ன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்லேயே நம்ம ஊரில் நிறையவே கிடைக்கும். இந்த நார்மல் கார்ன் தாங்க எங்கேயுமே கிடைக்காது. இப்போ வந்து பிள்ளையார் சதுர்த்தி வேறு இப்போ கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இறங்கி கேட்டேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் தான் இருக்குது. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் என்கிட்ட உண்மையை சொல்லவே இல்லைங்க, அது நார்மல் கார்ன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேலோட்டமாக பார்க்கும்போது தெரியலைங்க, நானும் நார்மல் கார்ன் தான் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் பிரித்து பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சது அது நார்மல் இல்லை ஸ்வீட் கார்ன் தான் அப்படின்னு. ஓகே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. நிறைய வந்து இந்த மாதிரி கடையெல்லாம் போட்டிருக்காங்க நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்திக்காக. இன்னொரு கடையில் போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்கேயுமே அதே தாங்க இருக்குது. ஸோ அங்கேயும் வாங்கலை. இந்த மாதிரி கார்ன்லாம் நான் அவ்வளோவா லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன், அதனால தான் வாங்காமல் வந்துட்டேன்.
போயிட்டு வந்தாச்சுங்க. வழக்கம் போல் இப்போ நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. காலையில் எடுத்து வச்சிடலங்க கத்திரிக்காய், அது கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டாச்சுங்க. கடுகு போட்டுக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் தான் பொரியல் செய்ய போகிறேன். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்தே போட்டுடுறேன். ஆமாம், போட்டாச்சு. இது கொஞ்சம் பொன்னிறமாக ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப வந்து கருப்பாயிட வேணாம், இவ்வளோ போதுங்க. இவ்வளோ வதங்கிட்டால் போதும். இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இங்கே வந்து டீ வச்சுருக்கேன், சூடாயிட்டிருக்கு. டீ குடிச்சிட்டா தான் நல்லாயிருக்கும். அது சூடாகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிடலாம். வதக்கிட்டு கத்திரிக்காவும் போட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு போயிடணும். அப்போ தான் டீ குடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். உட்காந்து நிம்மதியாக உட்காந்து குடிக்கலாம். ஓகே, இவ்வளோ வதங்கிடுச்சு போதும். இப்போது கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இது அதிகமாக இருக்கோ? ஆ, கத்திரிக்காய் பார்த்தீங்களா, காலையில் பெருசு பெருசாக இருந்ததுங்க. ரொம்ப கட் பண்ணும்போது தெரியவே இல்லை, இப்போ அதிகமாக தெரியுது. பசங்க சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான். இது எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க. ஃப்ளாஷ் லைட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஹீட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. எல்லா ஃபோனுமே இப்படி தானா? அப்படி இல்லைன்னா என் ஃபோன் மட்டும் இப்படி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்கள் ஃபோன் கூட இப்படி தான் ஆஃப் ஆகிடுமா ஃப்ளாஷ் லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்களா, எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது, இப்போ கேமரால நல்லா தெரியுது. தூக்கி போட்டுக்கலாம். இது இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், மஞ்சள் தூள் உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயிலே இது வதங்கட்டும். அது வரைக்கும் நான் போயிட்டு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். போதும்ல? போதும். நானே எண்ணெயை கேட்டுப்பேன் ஒரு சில சமயத்தில், அப்படி தான் தனியாக வேறு பேசிகிட்டு இருப்பேன். நம்ம எப்போவுமே தனியாக தானேங்க இருக்கோம். ஸோ தனியாக நிறைய பேசுவோம். இந்த மாதிரி இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோதாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சுங்க பாருங்கள், தக்காளி வந்து என்ன சொல்கிறது, இது வேகவே இல்லை தக்காளி. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இப்படியே வேகட்டும். அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் எல்லாமே இருக்கும். அப்புறம் கடைசியில் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்லாமா? ஆ, சூடாக இருக்குது. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எடுக்க முடியலங்க, சூடாக இருக்குது. சரி, நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட். ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு ரயான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். ஹாய் ரயான், போயிட்டு வந்துட்டியாப்பா?
ஹாய்.
தனியாக போயிட்டு வந்துட்டியேப்பா ஸ்கூலுக்கு, அக்கா இல்லாமல்? ஆ
நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமாம், நான் தான் கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு திருப்பியும் கூட்டின்னு வந்தேன். தெரியுமா?
தெரியும்,
இன்னும் அப்படியே நினச்சிட்டு இருக்காங்க புள்ள பாவம், அக்கா ஸ்கூல் போனா அப்படின்னு.
எனக்கு எல்லாமே தெரியும்.
என்ன தெரியும்? என்ன கிளார் அடிக்குது ரயான் மூஞ்சி? எதனா பவர் வந்துச்சா ரயானுக்குன்னு தெரியலையே. ஆ, இப்போ ஓகே. நம்ம அஸ்மா, நீ ஸ்கூல் போனியா இன்னைக்கு?
ஆஹா.
ஆ ஆ ஆ
ஆ ஆ இ ஈ உ ஏ ஐ ஐ ஓ ஓ ஔ
யோகா கிளாஸ் போனேன்.
சரி ரயான், என்னப்பா மார்க்ஸ் மார்க்ஸ் சொன்னாங்களா மிஸ்ஸு?
ஐ ஏ அ. மேக்ஸ் இவிஎஸ்க்கெல்லாம் இவிஎஸ் மிஸ்ஸை எடுத்துட்டாங்க.
English Tamil
English Tamil English தமிழ்லாம் இல்லை நேற்று.
மார்க் எவ்வளோன்னு சொன்னியே நீ?
இங்கிலீஷ்லயா தமிழ்லையா மார்க் டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி மார்க்.
ஆமாம், ஸ்லிப் டெஸ்ட்ல
நான்
அப்புறம்
ரயான் வந்து
தமிழ்ல எயிட்டீன்.
அப்புறம் அப்புறம் அஞ்சு ஸ்டாரு, ஒரு குட்டு, அப்புறம் இப்படி போட்டு, அப்புறம் தொடைக்கால் போட்டு, அப்புறம் இப்படி போட்டு இருக்கும்.
ம்
நான் எயிட்டீன் தமிழ்ல தமிழ்ல நான் எயிட்டீன்.
அப்படியா? ம் ம் சரிம்மா.
அதோ we very very good.
டுவெண்ட்டிக்கு அந்த ரெண்டு மார்க் என்ன ஆச்சு?
பேட் அஸ்மா பேட்.
அதுல
அந்த ரெண்டு மார்க்கும் திருப்பி நீ எடுக்கணும். நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி எடுக்கணும்.
ஓகே, இன்னொருல இங்கிலீஷ்லயும் டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி மார்க் தான்.
ம்
அப்புறம் வந்து வெரி வெரி குட் போட்டாங்க.
வெரி வெரி குட் போட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் நாங்கள்.
அப்புறம் குட் போட்டாங்க, அஞ்சு ஸ்டார் போட்டாங்க.
அவள் நாளைக்கு ஸ்கூலா?
இல்ல
நாளைக்கு லீவ். ஜாலி.
மறுபடியும் நான் போக மாட்டேன்.
ஐயோ இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க, இப்பவே ஆரம்பிச்சிட்டான். நாளைக்கு லீவ் விட்டு நாலு நாளைக்கு கூட போக மாட்டேன் அப்போ.
அப் அப் அப்போ போ லீவ் போடுறது இப்போ கூட சொல்லிட்டு இருக்கான்.
ஆனா இப்படி இப்படிதான் சொல்றாரு. நானா லீவே போட மாட்டேன்றா. உனக்கு தெரியுதா ரயான்? ஆ போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்ற, ஆனா நீ தான் ரெகுலரா போற.
ஆஹா நீ நீ ஆஹா நீ நீங்க தான் லீவ் போட சொல்றீங்க.
இல்லையே, நான் எங்க லீவ் போட சொல்றேன்? நான் சொல்லவே இல்லையே. நான் எப்படியாவது அமுச்சிடுவேனே ரயானை. இல்லை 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 லீவ் தான் லீவ் தான். சரி வீடியோ முடிக்கலாமா?
ஆ
பக்கத்தில் பக்கத்தில் வாங்க ரெண்டு பேரும், சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்போ தான். இன்னைக்கு வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.
Bye bye bye.